வருகிற செவ்வாய்க்கிழமை அன்று ஒரு போராட்டத்தை நாங்கள் அறிவிக்க இருக்கிறோம். அந்த போராட்டத்தை உன்னுடைய ஒட்டுமொத்த காவல்துறை திரண்டாலும் தடுக்க முடியாது. எங்கள் சமுதாயத்தில் இளைஞர்கள் மாத்திரம் 50 லட்சம் பேர் இருக்கிறோம். நீ ஒட்டுமொத்த காவல்துறை 20,000 பேர் இருப்ப. 50 லட்சம் பேரும் திரண்டு எங்கள் பள்ளிக்காக உயிர் தியாகம் செய்ய தயார் என்கிற ஒரு முடிவை, கடுமையான போராட்டத்தை நாங்கள் அறிவித்தால் உன்னால் ஒண்ணு செய்ய முடியாது. எத்தனை உயிர் பலியானால் அஞ்ச மாட்டோம். 100 முஸ்லிம்களை சுட்டுக் கொன்றால் தான் நடவடிக்கை எடுப்பீர்களா? அதுதான் உங்கள் முடிவு என்று சொன்னால் அதற்கும் தயாராக இருக்கிறோம். 100 முஸ்லிமுக்கு பதிலாக பல்லாயிரம் பேரை பழி வாங்குவோம். உன்னுடைய அமெரிக்க நாய்கள் இங்கு காவல் காத்தால் இந்த படை திரண்டு சென்று அந்த நாய்களை கொன்று குவிக்கும். எங்க நாட்டு காவல்துறை பாதுகாக்கிற ஒரு காரணத்தினால்தான் உன்னுடைய தூதரகம் பாதுகாப்பா இருக்கிறது. ஏன்னா அமெரிக்க நாய்களை கொண்டாந்து இறக்கி பாரு, அந்த தூதரகத்தை நாங்க கையில எடுக்கிறோம்னு சொல்லி பாரு. அப்ப நீயா நானாங்கிற யுத்தத்துல நாங்க ஜெயிப்போம். ஏன்னா உயிரை பணயமாக வைத்து போராடுகிற கூட்டம் இது. நீ வடிகட்டின கோழை, அந்த கோழைகளை ஏறி மிதித்து கொண்டு விடுவோம். எங்களுக்கு அது எளிதானது, யாபத்தில் வைத்துக் கொள்ளும்.
என்ன கலந்து எப்படி போங்க, கவலைப்படாதீங்க, தைரியமா போங்க. அந்த அமெரிக்கா பாதிரியார் தமிழ்நாட்டுக்கு வந்தா அவன் உடம்புல தலை இருக்காது. அதனால நீங்க தைரியமா திரும்பி போங்க. அனைவரும் தயாரா? அமெரிக்கா பாதிரியார் தலையெடுக்க தயாரா? அல்ஹம்துலில்லாஹ், இருப்பவங்க போங்க, ஆண்கள் பின்னாடி போங்க, இப்ப கலந்து போங்க. இன்ஷால்லா அமெரிக்காக்காரன் வரும்போது கூப்பிட்டு அனுப்புவோம், காலி பண்ணிடுவோம் இன்ஷால்லா. இப்ப கலந்து போங்க. அமெரிக்கா ஒபாமா இருந்தாலும் சரி, டெர்ரி ஜோன்ஸா இருந்தாலும் சரி, அவன் தலை நம்ம கையில இன்ஷால்லா. போங்க, இப்ப கலந்து போங்க. தமிழ்நாட்டுக்கு இந்த இரண்டு பேரும் காலடி வைக்க மாட்டார்கள். போங்க. அவனுக்கு உயிர் மேல ஆசை இருந்தா தமிழ்நாட்டுக்கு எட்டி பார்க்க மாட்டான்.
காவல்துறை நாயர் டே மாதவா, நீ உண்மையான சங் பரிவார வேடதாரியாக இருப்பாயானால் உன்னுடைய வெறிச்செயலை நீ காக்கி சட்டையை கலட்டி விட்டு வா.
அடுத்த நிமிடம் நீ பகிரங்கமா அறிவி, நீ காவல்துறையில நாயே நீ அறிவிடா, நான் இந்த காவல்துறையிலிருந்து ரெசிக்னேஷன் செய்து விட்டேன் என்று நீ அறிவி. அடுத்த நிமிடம் இந்த புனிதமான இயக்கத்திலிருந்து நான் ராஜினாமா செய்து வருகிறேன். உன்னுடைய சங் பரிவார வேடத்திற்கு உன் சங்கையறுக்க வருகிறேன். அன்றைக்கு காக்கி சட்டையின் காரணத்தினால் எங்கள் சகோதரர்கள் உங்களை உயிரோடு விட்டிருக்கிறார்கள். இல்லை என்றால் உன்னுடைய காலை துண்டித்திருப்பார்கள். இது இறுதி எச்சரிக்கையாக சொல்லிக் கொள்கிறேன். Option count down start. இந்த நிமிடத்திலிருந்து நீ நோட் பண்ணிக்க. டே காட்டுப்பன்றி மாதவா, உனக்குத்தான் சொல்கிறேன். நீ ராஜினாமா கடிதத்தை கொடுத்துவிட்டு பத்திரிகை அறிக்கையை சொல்லவா, நான் தௌஹீத் ஜமாத்திலிருந்து வெளியே வந்து உன்னை போட்டு வரேன்டா. அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர்.
இரண்டு நோக்கத்திற்காக வேண்டி இஸ்லாமிய வரலாற்றில் யுத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டது. பல இஸ்லாமிய அழைப்பாளர்கள் மிக தெளிவாக எங்களினுடைய தலைமுறை இருக்க வேண்டும். பல முறை நாம் கூறுவதுண்டு, இறை மறுப்பாளர்களை திருப்திப்படுத்துவதற்காக வேண்டி எங்களினுடைய வாதத்தை நாங்கள் சுருக்குவோம் என்று சொன்னால் இதைவிட ஒரு மோசடி இந்த இஸ்லாத்தில் எதுவும் இல்லை. இறை மறுப்பாளர்கள் திருப்தி அடைய வேண்டும். பல சகோதரர்கள் சொல்வார்கள், அல்லாஹுவின் தூதர் யுத்தம் செய்ததெல்லாம் தங்களை தற்காத்துக் கொள்வதற்காக வேண்டி மட்டுமே யுத்தம் செய்தார்கள், தங்களையும் தங்கள் நிலங்களையும் பாதுகாப்பதற்கு வேண்டி மட்டுமே யுத்தம் செய்தார்கள், வேற எந்த நோக்கத்திற்காக வேண்டியும் யுத்தம் செய்யப்படவில்லை என்பதை போன்ற நவீன வார்த்தைகள் இன்றைய ஐரோப்பியாவிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டு முஸ்லிம்களை விமர்சிக்கிறார்களே, குர்ஆனை விமர்சிக்கிறார்களே, முஸ்லிம்கள் எல்லாம் ஜிஹாதிகள் என்பதாக, முஸ்லிம்கள் எல்லாம் நாடை வேட்டையாடினார்கள் என்பதாக, ஒரு கையில் வேதத்தையும் மறு கையில் ஆயுதத்தையும் தூக்கிக் கொண்டு உலகத்தினுடைய நாலா பரப்புகளிலும் விரைவாக பயணம் செய்து இன்றைய எல்லா நாடுகளையும் முஸ்லிம்கள் ஆக்கிரமித்தார்கள் என்று இறை மறுப்பாளர்கள் பேசுவதினால் இதை தாங்கிக் கொள்ளாமல் அவர்கள் நல்ல எண்ணம்தான், நல்ல எண்ணத்தில் அவர்கள் உணர வேண்டும், அவர்கள் மாற வேண்டும், அவர்களுக்கு மார்க்கம் போய் சேர வேண்டும் என்ற அடிப்படையில் ஒரு வார்த்தையை சொல்கிறார்கள், தற்காப்புக்காக வேண்டி தவிர அல்லாஹுவின் தூதர் யுத்தம் செய்யவில்லை. இல்லை என் அன்பு சகோதரர்களே, இரண்டு நோக்கத்திற்காக வேண்டி அல்லாஹுவின் தூதர் யுத்தம் செய்தார்கள். முதல் நோக்கம் தற்காப்புக்காக வேண்டி, எதிரிகளிடத்திலிருந்து லா இலாஹ இல்லல்லாஹுவை மொழிந்த மக்களையும் அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற அந்த மக்களால் உருவாக்கப்பட்ட இஸ்லாமிய நாட்டையும் பாதுகாப்பதற்காக வேண்டி யுத்தம் செய்தார்கள். இரண்டாவது ஒரு யுத்தம் செய்யப்பட்டது, முஸ்லிம்களாகிய நாங்கள் நேரடியாக குஃப்ரியத்தினுடைய பூமியில் போய் இறங்குவோம், முஸ்லிம்களாகிய நாங்கள் இறை மறுப்பாளர்களினுடைய பூமியினுடைய வாயிலை போய் நாங்கள் தட்டுவோம், அவர்களுக்கு நாங்கள் மூன்று நிபந்தனைகளை வைப்போம். இதுதான் ரோமில் இப்படித்தான் இஸ்லாம் நுழைந்தது, இப்படித்தான் சொல்வதில் எந்த வெட்கமும் இல்லை.
மனித நேயம் என்றெல்லாம், மனித நேயம், பாசம், நேசம், மனித உரிமைகள், பெண் உரிமைகள், இதுவெல்லாம் எங்கள் ரப்பு எங்களுக்கு எது சொல்லி கொடுத்தானோ அதுதான் எங்களுக்கு மனித உரிமைகள். எங்கள் ரப்பு எதை மனித நேயம் என்று சொன்னானோ அதுதான் மனித உரிமைகள். எங்கள் ரப்பு எப்படி மனிதர்களோடு இணைந்து வாழச் சொன்னானோ அதுதான் மனிதர்களினுடைய இணைந்து வாழக்கூடிய முறை. இறை மறுப்பாளர்கள் இவர்கள் திருப்தி அடைய வேண்டும் என்பதற்காக வேண்டி எங்களினுடைய மார்க்கத்தில் இருக்கக்கூடிய விஷயத்தை மறைப்பது, நான் ஆரம்பத்தில் சொன்னேன், இந்த இஸ்லாத்திற்கு செய்யக்கூடிய அதிமுக்கியமான ஒரு துரோகமாக அமைந்துவிடும். இரண்டாவது ஒரு யுத்தம் என்னவென்று சொன்னால், லா இலாஹ இல்லல்லாஹுவை சுமந்திருக்கக்கூடிய இந்த சமுதாயம் குஃப்ரியத்தினுடைய பூமியை போய் தட்டுவார்கள், இறை மறுப்பாளர்களினுடைய வாயிலை போய் தட்டுவார்கள். அவர்களுக்கு மூன்று நிபந்தனை வைப்பார்கள். ரிப இப்னு ஆமிர் என்ற ஒரு நபித்தோழர், வரலாற்றில் மிக முக்கியமான, ரோமிற்குள் இஸ்லாம் நுழையும் பொழுது மிக முக்கியமான ஒரு வரலாற்று நிகழ்வுகள். மூன்று நிபந்தனைகளை நாங்கள் வைப்போம் ஒரு நாட்டிற்கு நாங்கள் சென்றால். இங்கு முஸ்லிம்கள், உமர் ரலியல்லாஹு மதீனாவில் இருந்தார். உமர் ரலியல்லாஹு தான் மதீனாவிலிருந்து ரோமை நோக்கி முஸ்லிம்களினுடைய படை கிளம்பியது. ரோமர்கள் எங்கள் மதீனாவை நோக்கி வரவில்லை, பாரசீகர்கள் எங்கள் மதீனாவை நோக்கி வரவில்லை, ஹிந்து மன்னர்கள் எங்கள் மதீனாவை நோக்கி வரவில்லை. நாங்கள் தான் அவர்களினுடைய வாயிலை நோக்கி சென்றோம். அதற்கு மூன்று விதமான நிபந்தனை. முதல் நிபந்தனை, இன்னா நஹ்னு நரிசுல் அருள் வமன் அலைஹா வ இலைனா யுர்ஜஊன் வலகத் கதப்னா ஃபிஸ் ஸபூர் மின் பஅதி ஸிக்ர் அன்னல் அர்த யரிசுஹா இபாதியஸ் ஸாலிஹூன். அல் குர்ஆனில் அல்லாஹ் பதிவு செய்கிறான், வலகத் கதப்னா ஃபிஸ் ஸபூர் மின் பஅதி ஸிக்ர் அன்னல் அர்த யரிசுஹா இபாதியஸ் ஸாலிஹூன். இந்த பூமி அல்லாஹ்வுடைய பூமி. இந்த பூமியில் ஆட்சி என்று ஒன்று நடக்க வேண்டுமேயானால் அப்படியெல்லாம் ஒரு சக்தி இருந்தால், இப்பொழுது முஸ்லிம்களினுடைய சூழல், இப்பொழுது முஸ்லிம்களினுடைய நிலைமைகள் எல்லாம் வாழ்வதற்கே கவலைப்படக்கூடிய ஒரு சூழலில் நாங்கள் வாழுகிறோம். ஆனால் யதார்த்தத்தை நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். கண்டிப்பாக உலகம் ஒரு நாள் இதன் பக்கம் வந்துத்தான் ஆக வேண்டும். இப்படி ஒரு சூழலை உலகம் சந்திக்கத்தான் போகிறது. அதில் நாங்கள் உறுதியாக நம்பியிருக்கிறோம். அல்லாஹ் அந்த காலத்தை எங்கள் மூலியமாகவோ எங்கள் தலைமுறை மூலியமாகவோ ஏதோ ஒரு சூழலில் அல்லாஹ் இந்த உலகத்தை அப்படி மாற்றுவான். அல் குர்ஆனில் அல்லாஹ் சொல்கிறான், அன்னல் அருள் யரிசுஹா இபாதியஸ் ஸாலிஹூன். இந்த பூமியினுடைய வாரிசுகள் யார் என்று சொன்னால் அல்லாஹுவை நம்பக்கூடிய உண்மையான இறை நம்பிக்கையாளர்கள் மட்டும்தான் இந்த பூமி பரப்பினுடைய வாரிசுகள். இந்த பூமியை யார் ஆள வேண்டும்? அல்லாஹுவை நம்பிய இறை நம்பிக்கையாளர்கள் மட்டும் ஆள வேண்டும். இந்த பூமியில் அல்லாஹ்வுடைய சட்டம் மட்டுமே கலிமத்துல்லாஹி ஹியல் உல்யா.
உயரக்கூடிய வார்த்தை அல்லாஹ்வின் வார்த்தையாக மட்டுமே இருக்க வேண்டும். அந்நகீமுத்தீன், இந்த பூமியில் நிலைநாட்டப்பட வேண்டியது தீனாக மட்டுமே இருக்க வேண்டும் என்று அல் குர்ஆனில் அல்லாஹ் பதிவு செய்கிறான். ஒரு இறை மறுப்பாளர்களினுடைய பூமிக்கு முஸ்லிம்கள் செல்வார்கள், நபித்தோழர்கள் செல்வார்கள். மூன்று நிபந்தனைகளை அவர்களுக்கு வைப்பார்கள். முதல் நிபந்தனை, நாங்கள் தூய்மையான மார்க்கத்தில் இருக்கிறோம், சத்திய கொள்கையில் இருக்கிறோம், அந்த கொள்கையை நாங்கள் உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறோம், அந்த கொள்கைக்கு நீங்கள் பதில் கொடுத்து விடுங்கள். மன்னர்களுக்கு முதலில் கடிதம் அனுப்புவார்கள் வெளியில் இருந்து கொண்டு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா நாட்டு மன்னர்களுக்கும் அஸ்லிம் தஸ்லாம், இஸ்லாத்தை ஏற்றுக்கொள், ஈடேற்றம் அடைவாய், இதை நீ மறுத்தால் கண்டிப்பாக அந்த மக்களினுடைய தீமையையும் உனது தலையை நீ சுமப்பாய் என்று அல்லாஹுவின் தூதர் கடிதம் அனுப்பினார். அதுபோல படை வீரர்கள் செல்வார்கள், அவர்கள் அந்த நாட்டு மன்னனை அழைப்பு கொடுப்பார்கள். அந்த நாட்டு மன்னன் ஆராய்ச்சி செய்து பதில் கொடுத்து விட்டால் முஸ்லிம்கள் அந்த நிலத்தை அப்படி அவர்கள் கையில் கொடுத்து விட்டு, இதற்கு பிறகு அல்லாஹுவின் ஹுக்குமின் அடிப்படையில் நீங்கள் ஆட்சி செய்யுங்கள் என்பதாக அவர்கள் திரும்பி விடுவார்கள். இரண்டாவது, நீங்கள் இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் முஸ்லிம்களாகிய நாங்கள் உங்கள் நாட்டுக்குள் வருவோம், நாங்கள் உங்கள் நிலங்களை ஆட்சி செய்வோம், நீங்கள் எங்களுக்கு ஜிசியா கட்ட வேண்டும், உங்களுக்கு நாங்கள் பாதுகாப்பு கொடுப்போம், உங்களை யார் எதிர்க்க வந்தாலும் அவர்களை நாங்கள் எதிர்ப்போம், உங்களினுடைய உயிரும் உங்களினுடைய உடைமைகளும் லா இலாஹ இல்லல்லாஹுனுடைய உடைமைகளை போன்று லா இலாஹ இல்லல்லாஹ்வை மொழிந்தவர்களினுடைய சொத்தை போன்று பாதுகாக்கப்படும் என்று கூறுவார்கள். இந்த ரெண்டு விஷயத்திற்கும் அவர்கள் கட்டுப்படாவிட்டால் மூன்றாவதாக சொல்வார்கள், எங்களினுடைய வாள்கள் மட்டுமே இதற்கு பிறகு பேசும், இதற்கு பிறகு இந்த பூமியில் உங்களோடு பேசுவதற்கு நாங்கள் தகுதியற்றவர்கள், எங்களோடு உரையாடுவதற்கு நீங்கள் தகுதியற்றவர்கள். பாதலாலே அன்பு சகோதரர்களே, யுத்தம் என்பது இரண்டு நோக்கத்திற்காக வேண்டி, ஒன்று முஸ்லிம்களை தற்காத்துக் கொள்வதற்காக வேண்டியும், ஒரு இஸ்லாமிய சாம்ராஜ்யம் உருவாக்கப்பட்டால் அப்படி அந்த சாம்ராஜ்யத்தோடு முடிந்துவிட்டு போவதல்ல, அந்த சாம்ராஜ்யத்திலிருந்து உலகத்தினுடைய நிலப்பரப்புகளை எல்லாம் இஸ்லாமிய நிலப்பரப்புகளாக மாற்றுவதற்காக வேண்டி அல்லாஹ் யுத்தத்தை கடமையாக்கினான்.
ஆனால் எங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொச்சைப்படுத்தி எங்கள் உயிரினும் என்னுடைய தாயாரை ஆபாசமாக கொச்சைப்படுத்திய அந்த திரைப்படத்தை ஏன் நீக்க முடியாது? நீக்காதவரை அமெரிக்கா பாதுகாப்பான தேசமாக இருக்காது. புனித போர் இன்ஷா அல்லாஹ் அமெரிக்காவின் மீது முஸ்லிம் உலகம் புனித போர் தொடங்கும் இன்ஷா அல்லாஹ். யா அல்லாஹ், அந்த புனித போரில் எங்கள் கரங்களும் போரிலே, அந்த போரிலே எங்கள் உயிர்கள்.
எங்கள் உடல்கள் வெட்டி வெட்டி சின்னாபின்னமாக்கப்படுவதை நாங்கள் விரும்புகிறோம் இறைவா. அப்படி ஒரு மரணத்தை, அப்படி ஒரு மரணத்தை நீ எங்களுக்கு தருவாயாக இறைவா. அப்படி ஒரு புனித போருக்கு நாங்கள் ஆவலாயிருக்கிறோம். ஆனாலும் எங்கள் குடும்பம் அழிக்கப்பட்டு, எங்கள் பிள்ளைகள் எங்கள் கண்ணுக்கு முன்னால் குத்தி கொலை செய்யப்பட்டாலும், எங்கள் மனைவி இந்த உலகத்திலே வெட்டி வெட்டி கொல்லப்பட்டாலும், என் தாயும் என் தந்தையும் அர்ப்பணமாக்கப்பட்டாலும், எங்கள் நபிகள் நாயகத்தின் மீது ஒரு ரோமத்தை எவனாவது ஒருவன் அசிங்கப்படுத்தினால் அசிங்கப்படுத்தனுடைய தலையை துண்டு துண்டாக வெட்டி எடுப்போம், வெட்டி எடுப்போம். அது இந்த தேசத்தின் எந்த சட்டம், எந்த நீதிமன்றம் எப்படிப்பட்ட தண்டனையை எங்களுக்கு தந்தாலும் அது என் கால் மயிருக்கு சமம். சொல்லிவிட்டு இப்படி ஒரு எதிர்ப்பு குரலை நாங்கள் தருவதற்கு எங்களுடைய உணர்வுகள் எங்கள் தாய் தந்தையை விட, எங்கள் உயிரை விட மேலான எங்கள் அல்லாஹுவினுடைய தூதரை கொச்சைப்படுத்துவதை ஒரு நாளும் நாங்கள் பொறுத்துக் கொள்ள மாட்டோம் என்பதற்காகத்தான் இந்த கண்டன பொதுக்கூட்டத்தை இந்த தருமபுரி மாவட்டத்துடைய நிர்வாகிகள் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். காரணம், நாங்கள் எரிந்து கொண்டிருக்கிறோம். எங்கள் வீடுகளிலே நெருப்பை போட்டு எங்களை எரிப்பதை போல நபிகள் நாயகத்தை கொச்சைப்படுத்துவதை நினைத்து நினைத்து நாங்கள் எரிந்து கொண்டிருக்கிறோம். இதற்கு தீர்வு போர், போர், போர் என்று சொன்னால் இந்த இந்திய தேசத்திலே போர் செய்வதற்கு முகாந்தரம் இல்லை. இங்கே யாரும் எங்களோடு போருக்கு வரவில்லை. எனவே எங்களை போருக்கு தூண்டுகிற அமெரிக்க பன்னாட்டு நாய்களை, இஸ்ரேலிய பன்னாட்டு நாய்களை துவசம் செய்கிற பாக்கியத்தை எங்கள் இறைவனிடத்திலே கேட்டு எங்கள் சமூகத்தை ஒற்றுமையினும் கைத்தை பற்றி பிடித்தவர்களாக ஒரு குலம், ஒரு மறை, ஒரு வணக்கம் என்ற அடிப்படையிலே ஒன்று சேருகின்ற ஒரு நிகழ்வை ஒன்று சேர்த்துவதற்காக இதோ தர்மபுரி வாழ் மக்களை கோயம்புத்தூரிலே இருந்து வந்த நான், ஈரோட்டில் இருந்து வந்த என்னுடைய சகோதரன் அழைக்கிறோம். ஒன்றுபடுங்கள் முஸ்லிம்களே, இன்ஷா அல்லாஹ் ஒன்றுபடுங்கள், நீங்கள் ஒன்றுபட வேண்டும்.
இஸ்லாமிய வரலாற்றில் இந்த யுத்தங்கள் ஏற்படுவதற்கு ஒரு காரணமும் இருக்கிறது. என்ன காரணம் தெரியுமா? ஏதாவது சண்டை வர்றதுக்கு ஒரு ரீசன் இருக்கணும்ல. அதுக்கான ஒரு முக்கியமான ரீசனை பார்த்தீங்கன்னா இஸ்லாத்தினுடைய கொள்கை தான் இதற்கு காரணம். இன்றைக்கு நாம் இஸ்லாமிய பிரச்சாரம் பண்ற நேரத்தில் நீங்க கொஞ்சம் நளினமாக சொன்னா என்ன, கொஞ்சம் விட்டு கொடுத்து போனா என்ன, எல்லாருமே ஒற்றுமையா இருந்தா என்ன, சண்டை பிடிக்காம இருந்துட்டு போயிடலாமே, அவங்க அவங்களோட கொள்கையை அவங்க அவங்க சொல்லலாமே, இப்படி எல்லாம் பேசுறாங்கல்ல. இப்படி பேசுபவர்கள் ரசூலுல்லாஹ் செய்த அத்தனை யுத்தங்களையும் தவறு காண வேண்டும். இப்படித்தான் நாம இருக்கணும் இருக்கும்னு சொன்னா அப்ப ரசூலுல்லாஹ் எதுக்கு யுத்தம் பண்ணினாங்க?
ரசூலுல்லாஹ் எதுக்கு எதிரிகளோட போய் சண்டையிட்டாங்க? ஒண்ணுமே தேவையில்லையே, எல்லாரும் வாப்பா, நீ சொல்ற கொள்கை நீ இருந்துக்க, நான் சொல்ற கொள்கை நான் இருந்துக்கிறேன் அப்படின்னு இருந்துட்டு போயிருக்கலாமா இல்லையா? ரசூலுல்லாஹ் அப்படி இருக்கல. இது எதுக்காக சொல்ல வர்றேன்னு கேட்டா, இந்த யுத்தங்கள் ஏற்படுவதற்குரிய அடிப்படை லா இலாஹ இல்லல்லாஹ் தான். லா இலாஹ இல்லல்லாஹ் திருக்கலிமா இருக்குது. இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற வார்த்தை அல்லாஹ் எப்படி அமைச்சிருக்கிறான்னு பாத்தீங்களா? அல்லாஹ்வை தவிர வேறு கடவுள் இல்லை. அல்லாஹ் நினைச்சிருந்தா அல்லாஹ் தான் கடவுள் என்ற ஒரு சிம்பிளான வார்த்தையில இந்த கலிமாவை தந்திருக்கலாமா இல்லையா? அல்லாஹ் தான்ப்பா கடவுள் என்று சொன்ன முடிஞ்சு போச்சா இல்லையா? அல்லாஹ் தானே வணங்கனு, அந்த கொள்கையை சிம்பிளா சொல்லிருக்கலாமா இல்லையா? அப்படி அல்லாஹ் சொல்லாம அப்படியே எதிர்த்து மத்த மாதிரி சொல்லி காட்டுறான். எப்படி சொல்லி காட்டுறான்னு கேட்டா, அல்லாஹ்வை தவிர வேறு எந்த கடவுளும் இல்லை, அல்லாஹ் மட்டும்தான் கடவுளுங்கிறத எப்படி அல்லாஹ் சொல்லி காட்டுறான்னா, அல்லாஹ்வை தவிர வேறு கடவுள் இல்லைங்கிறான். இந்த கொள்கையை ஒரு இந்து மதத்தை சேர்ந்தவற்றை போய் நீங்க இப்படியே சொன்னீர்கள் என்றால் கட்டி பிடிச்சி நல்ல அழகான ஒரு செய்தியை சொன்னீங்க பாய், நீங்க தான் சூப்பரான ஆலிம்சான்னு சொல்லுவானா? சொல்ல மாட்டாங்க. ஒரு கிறிஸ்தவத்தை போய் இந்த கொள்கையை அல்லாஹ் சொன்ன மாதிரியே சொல்லி பாருங்க, சூப்பரா இருக்குது, இஸ்லாம் தான் நல்ல மார்க்கம் அப்படின்னு ஒத்துக்குருவானா? உடனே ஒத்துக்கிற மாட்டான். அல்லது ஒரு பௌத்த மதத்தை சேர்ந்தவற்றை போய் இருக்கிறத இருக்கிற மாதிரியே சொல்லி பாருங்க, அவன் ரியாக்ஷன் எப்படி இருக்கும்னு. ஏன் சொல்றேன் தெரியுமா? இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற திருக்கலிமா கன்னத்துல அரைஞ்ச மாதிரி ஒரு வார்த்தையாக்கும். பார்க்கும் போது எப்படி இருக்கு? இதை கேட்கிறவன் இந்த கொள்கைக்கு எதிரான அத்தனை பேருக்கும் கோபம் வரும்.
காட்டப்பட்ட ஆயத்துகளிலே உள்ளதாகும். ஏனென்றால் அல்லாஹ் தஆலா பின்பு 4 ஆயத்துகளை இறக்கியிருக்கிறான். என்ன ஆயத்துகள்? சதுதுஅவுன இலா கௌமின் உலி பஅஸின் ஷதீதின் துகாத்திலூனஹும் அவ் யுஸ்லிமூன். நீங்கள் எதிர்காலத்திலே ஒரு கடுமையாக போராடக்கூடிய ஒரு சமுதாயத்துடன் நீங்கள் போராடுவீர்கள், அல்லது அவர்கள் சரணடையும் வரைக்கும் அவர்கள் சரணடைவார்கள், அல்லது நீங்கள் அவருடன் போராடுவீர்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்கின்றான். இன்னொரு சொல்றான், யா அய்யுஹன் நபியு ஜாஹிதில் குஃபார வல் முனாஃபிகீன், காபிர்களுடனும் முனாஃபிகீன்களுடனும் நீ போராடுவாயாக என்ற ஆயத்தும் இதன் மூலமாக நாங்கள் இஸ்லாத்தை பரப்புவதற்காக வேண்டி காபிர்களுடன் யுத்தம் செய்யலாம் என்பதை இந்த ஆயத்தை தெளிவுபடுத்துகிறது. அதே போன்று யா அய்யுஹல்லதீன ஆமனு காத்திலுல்லதீன யலூனக்கும் மினல் குஃபாரி, உங்களை அடுத்துள்ள காபிர்களுடன் நீங்கள் யுத்தம் செய்யுங்கள். அடுத்ததாக காத்திலுல்லதீன லா யுமினூன பில்லாஹி வலா பில் யௌமில் ஆகிரி வலா யுஹர்ரிமுன மா ஹர்ரமல்லாஹு வ ரசூலுஹு வலா யதீனூன தீனல் ஹக்கி மினல்லதீன ஊதுல் கிதாப ஹத்தா யுஅத்துல் ஜிஸ்யத அன் யதின் வஹும் சாகிரூன். அல்லாஹ்வை கொண்டும் மறுமை நாளை கொண்டும் நம்பாதவர்களையும் அல்லாஹ் ஹராமாக்கியதையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹராமாக்கியதையும் ஹராமாக்காதவர்களையும் இந்த சத்திய மார்க்கத்தை பின்பற்றாதவர்களையும் நீங்கள் அவர்களுக்கு எதிராக போர் தொடுங்கள். மினல்லதீன ஊதுல் கிதாப், வேதக்காரர்களுடன் நீங்கள் போர் செய்யுங்கள். ஹத்தா யுஅத்துல் ஜிஸ்யத, ஆனால் வரியை கட்டும் வரைக்கும், வரி கட்டிவிட்டால் அவர்கள் நீங்கள் என்ன செய்ய வேண்டாம், நீங்கள் யுத்தம் செய்ய வேண்டாம் என்ற ஆயத்துகள் இந்த ஆயத்துக்கு பின்பு இறங்கியதாகும். எனவே இந்த 4 ஆயத்துகளும் இந்த மார்க்கத்திலே வற்புறுத்தல் இல்லை என்ற சட்டம் இதன் மூலமாக தெளிவாக வற்புறுத்தல், அதாவது காபிர்களுக்கு எதிராக அவனுடைய இஸ்லாத்தை தழுவ வேண்டும் அல்லது அவர்கள் வரி கட்ட வேண்டும். இது அஹ்லு கிதாபுகளுக்குரிய சட்டமாகும், அதாவது யூதர்கள் கிறிஸ்தவர்களுக்கு சட்டமாகும். விக்கிரக வணங்கியாக இருந்தால் அவர்களிடத்திலே நாங்கள் ஜிசியா வரி எடுக்க முடியாது. ஒன்று அவர்கள் இஸ்லாத்தை தழுவ வேண்டும் அல்லது அவர்களுக்கு எதிராக இஸ்லாமிய ஆட்சி பிரகடனப்படுத்தப்படும். எனவே இந்த முர்த்தத்தை கொல்லப்படக்கூடாது என்பது அந்நிய மதத்தவர்களுக்கு ஏற்றுக்கொள்ள முடியாத சில உண்மையாக இருக்கலாம். ஆனால் நாங்கள் புறமதத்தவர்களை திருப்திப்படுத்துவதற்காக வேண்டி எங்களுடைய இஸ்லாத்திலே சொல்லப்பட்ட இந்த திட்ட தெளிவான ஆதாரங்களை நாங்கள் ஒரு காலம் மறக்க முடியாது. எங்கள் மத்தியிலே 3 ஹதீஸ்கள் இருக்கின்றன. அதே போன்று உலமாக்களுடைய ஏகோபித்த கருத்து இருக்கின்றது. அதே போன்று குர்ஆனிலே திட்ட தெளிவாக, அதாவது பாதுகாப்பு யுத்தம் என்ற அடிப்படையிலே செய்யக்கூடிய மார்க்கத்தை பரப்புவதற்கு செய்ய பலம் பாவிக்கப்பட முடியும் என்று சொல்லக்கூடிய 4 ஆயத்துகள் இருக்கின்றன. இவைகளை எல்லாம் நாங்கள் உதறி தள்ளிவிட்டு ஏதோ இஸ்லாத்திலே அவர்கள் சேர்வார்களா சேரமாட்டார்கள் என்ற சந்தேகத்துக்குரியமா இருக்கிறவர்களை திருப்திப்படுத்துவதற்காக நாங்கள் ஒரு காலம் இதை நாங்கள் நிராகரிக்க முடியாது. எனவே லா இக்ராஹ ஃபித்தீன், மார்க்கத்திலே வற்புறுத்தல் கிடையாது என்ற ஆயத்தை அவர்கள் ஆதாரமாக கொள்ள முடியாது.
யா அல்லாஹ், யகூதிகளின் நஸ்ரானிகளின் சூழ்ச்சிகளை நிறுத்துவாயாக. ஷியாக்களின் அட்டூழியத்தை நீ ஒழிப்பாயாக. சிரியாவிலே அழியக்கூடிய முஸ்லிம்களை நீ பாதுகாப்பாயாக. சிரியா தேசத்தை முஸ்லிம்கள் ஆட்சி நடத்தக்கூடிய தேசமாக மாற்றுவாயாக. சிரியா தேசத்திலே லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற முழக்கத்தை நீ ஊன்றுவாயாக. சிரியாவிலே வாழக்கூடிய யகூதிகளையும் நஸ்ரானிகளையும் ஷியாக்களையும் அந்த நாட்டிலிருந்து அடித்து துரத்துவாயாக. அவர்களை கேவலப்படுத்துவாயாக. அவர்களை இந்த மண்ணுக்குள் புதைப்பாயாக. எப்படி ஃபிரௌனை அழித்தாயோ, எப்படி நம்ரூஜை அழித்தாயோ, அது போன்று நீ பஸ்ஸாரையும் அழிப்பாயாக. முஸ்லிம்களை கொன்றொழித்து அவனை விட்டு விடாதே ரப்பே. உன்னுடைய ஆட்சியை நீ நிலைநிறுத்து, உன்னுடைய அதிகாரத்தை நீ காட்டு, உன்னுடைய ஆட்சி பலத்தை நீ காட்டு. அவர்களுக்கு இஸ்லாம் என்றால் என்னவென்று புரியவை.